Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சிம்பிளான Sweet recipe, வெறும் ரெண்டே பொருள் பயன்படுத்தி ஒரு இன்ஸ்டண்ட்டான ஸ்வீட் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல மிக்சி ஜாரில் 1 கப் அளவு பொட்டுக்கடலை, அரை கப் அளவு சர்க்கரை, 2 ஏலக்காய் மூணையும் சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பவுடரை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போது அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு கடாய் ஹீட் ஆனதும் கொஞ்சமாக நெய் சேர்த்துடலாம். நெய் நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறமா ஒரு 3லேருந்து 4 கேரட்டை நல்லா துருவி எடுத்துக்கலாம். துருவின கேரட்டை இந்த பேனில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு வதக்கி எடுத்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கிடலாம். ஹை ஃப்ளேமில் வச்சா கேரட் கருகிரும். அப்போ இந்த ஸ்வீட் வந்து நல்லாவே வராது. கேரட் கொஞ்சமாக நல்லா வதங்கியதுக்கப்புறமா 1/4 கப் அளவு பாலை இது கூட சேர்த்துக்கலாம். பாலும் கேரட்டும் நல்லாவே மிக்ஸ் ஆகாத மாதிரி கலந்து விட்டுறலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்க பொட்டுக்கடலை பவுட்ரை வந்து இதில் சேர்த்துடலாம். மூணையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் ஆகாத மாதிரியே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ப்ராசஸ் எல்லாமே நம்ம லோ ஃப்ளேமில் தான் பண்ணணும். ஹை ஃப்ளேமில் பண்ணால் நம்மளுக்கு டக்குன்னு திக்காக ஆரம்பிச்சிடும். அதனால் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த கலவை வந்து பேனோட ஒட்டாமல் வரணும். அந்த அளவுக்கு நம்ம லோ ஃப்ளேமில் வச்சே நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பேன் கூட நல்லா ஒட்டாமல் வர்ற வரைக்கும் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த கலவையை நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். நல்லா ஆறினதுக்கப்புறமா ஒரு பிளேட்டில் நெய் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் போல் விட்டிங்கன்னா நல்லாவே செட் ஆயிரும். இப்போ ஒரு நைஃபை வச்சு உங்களுக்கு பிடிச்சமான ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். டைமண்ட் ஷேப், க்யூ ஷேப், உங்களுக்கு என்ன ஷேப் பிடிக்குமோ அந்த ஷேப்பில் கட் பண்ணி எடுத்திங்கன்னா நம்ம சூப்பர் அண்ட் சிம்பிளான Sweet recipe வந்து ரெடி ஆயிடுச்சு. வெறும் கேரட்டையும் பொட்டுக்கடலையும் பயன்படுத்தி ஒரு ஸ்வீட் ரெடி பண்ணியாச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.